இன்று மார்ச் மாதம் பதினேழாம் தேதி அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பிலான மிக முக்கியமான இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தகவல்களை அறிந்து கொள்ளலாம். அதே நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவே அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே சப்ஸ்கிரைப் இருக்கும், அந்த சப்ஸ்கிரைபை தட்டிட்டு ஆல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற காணொலிகள்லாம் உங்களுக்கு வரும். காரணம், இப்போது இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டம் ஆரம்பமாக போகிறது, மீளாய்வு ஆரம்பமாக போகிறது, ஒரு பக்கம் மனக்குறை போட்டிருக்கிறீங்க, இது எல்லாம் சார்ந்த செய்திகள் வரும். எனவே வருகின்ற சந்தர்ப்பத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து அந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த இரண்டாம் கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே நான் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர் பட்டியல் வெளியாக போகுது. ஜூலை மாதத்திலிருந்து இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகளை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதலாம் கட்டத்தில் மீளாய்வு செய்தவர்களையும் இணைத்து இந்த இரண்டாம் கட்டத்தில் அவங்களுக்கான கொடுப்பனவையும் கொடுக்கறதுக்கான தீர்மானங்கள்லாம் எட்டப்பட்டிருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எங்களோட வீட்டை பார்க்குறதுக்கு இன்னும் வரல, ஆனால் எப்படி இந்த இரண்டாம் கட்ட காசு கொடுக்க போகிறாங்க, இது சம்மந்தமான ஒரு தெளிவான விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்தில் வந்து விண்ணப்பம் கோரப்பட்டது. விண்ணப்பத்தில் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலை. அதுக்கு பிறகு டிசம்பர் மாதத்தில் ஒரு விண்ணப்பம் கோரப்பட்டது. அதாவது இந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் விண்ணப்பிக்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் டிசம்பர் மாதத்தில் விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு காரணமே ஏற்கனவே நிறைய பேர் விண்ணப்பிக்காதனால டிசம்பர் மாதம் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டது இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு. அதுக்கு இடையில ஒரு குழப்பம் ஒன்று வந்திருக்கு. என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்க நினைச்சிட்டு நிறைய பேர் இந்த மனக்குறை, அதாவது மீளாய்வுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. சில பேர் மனக்குறைக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. இரண்டாம் கட்டம் அப்படின்னு சொல்லி நினைச்சு மீளாய்வுக்கு விண்ணப்பிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்களாம். எனவே இதுவரைக்கும் உங்களோட வீடுகளுக்கு அதிகாரிகள் வரல, எண்ணீட்டு பணியாளர்கள் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் விண்ணப்பிச்சது மீளாய்வுக்கா அல்லது இரண்டாம் கட்டத்துக்கா அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பரிசீலனை செய்து பார்க்கணும். எனவே அஸ்வெசும தொடர்பிலான எல்லா தகவல்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய அஸ்வெசும அதிகாரிகளை சந்தித்து தான் நீங்கள் கேட்கணும். அப்போ நீங்கள் விண்ணப்பிச்சது மீளாய்வுக்கா அல்லது இரண்டாம் கட்டத்துக்கா அப்படிங்கிறத பரிசீலனை செய்யணும். ஏன்னு சொன்னால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டாம் கட்டத்துக்கு வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் நிறைவடைந்திருக்கிறது. அதிக தொகையான விண்ணப்பதாரிகள் விண்ணப்பித்த மாவட்டங்களில் வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் ஒரு சில இடங்களில் நடைபெற்று வருகிறது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களோட வீடு பார்க்க வரலைன்னு சொன்னால் நீங்கள் விண்ணப்பிச்சது ரெண்டாம் கட்டத்துக்கா அல்லது மீளாய்வுக்கா அப்படிங்கிறத ஒருக்கா பரிசீலனை செய்யுங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய அஸ்வெசும அதிகாரிகளை சந்திச்சே ஆகணும். அவங்கள்ட்ட தான் உங்களோட விஷயங்களை சொல்ல முடியும்.
ஏன்னு சொன்னால் இப்போது ஜூலை மாதம் ஜூன் மாதத்தில் இந்த கொடுப்பனவு பட்டியல் அது என்ன கொடுப்பனவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வரல, எங்களை பார்க்கவும் இல்லை, நாங்கள் விண்ணப்பிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசி வேலை இல்லை. நீங்கள் விண்ணப்பிச்சது என்னத்துக்கு அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்குது. ஆக மொத்தத்தில் நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, ரெண்டாம் கட்டத்துக்கு நாங்கள் விண்ணப்பிச்சோம், ஆனால் எங்களோட வீடு வந்து பார்க்க வரல, அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறீங்க. முதலாவதாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது விண்ணப்பிச்சது எதுக்கு அப்படிங்கிறத தெரிவு செய்து கொள்ளணும். அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட பிரதேச செயலக மட்டத்தில் இருக்கக்கூடிய அஸ்வெசும அதிகாரிகளை சந்தித்து அது தொடர்பான விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இரண்டாம் கட்டத்துக்கு நிறைய பேர் விண்ணப்பிச்சுட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் அஸ்வெசும கொடுப்பனவு இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து இல்லாமல் போகுது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னு சொன்னால் அவங்க அஸ்வெசும எடுக்கிறதுக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் அவங்க அஸ்வெசும எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதனால் இதுக்கு முதல் பதினேழு பதினேழு லட்சமாக இருந்த அந்த பட்டியல் வந்து பதினைந்து லட்சமாக இந்த மார்ச் மாதத்தில் கொடுக்க குறைக்கப்பட்டிருக்கு. இனி வருகின்ற காலங்களில் இன்னும் குறைக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்குது. ஏன்னு சொன்னால் பிரதேச செயலக மட்டத்தில் ஆய்வு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. யார் எடுக்க தகுதி இருக்கிறவங்க, யார் எடுக்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் மாதம் தோறும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையாக தகுதியானவங்களுக்கு மட்டுமே கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட்டதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இவைதான் இன்றைய தினம் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களாக இருக்கிறது. நிறைய பேர் எங்களோட வீடை பார்க்க வரலன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதோட எதிர்காலத்தில் ரெண்டாம் கட்டம் தொடர்பிலான செய்திகள் வரும், அதே நேரம் மீளாய்வு தொடர்பிலான செய்திகள் வரும், மனக்குறை தொடர்பான செய்திகள் வரும். எல்லா செய்திகளையும் உடனுக்குடன் தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டுங்க. அதுக்கு பிறகு ஆல்னு வரும், அதை கொடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற காணொலிகள் உங்களுக்கு வரும். எனவே எதிர்காலத்தில் அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வீடு பார்க்க வரல அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.